திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுறை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய நூற்று நாற்பத்து ஏழாவது பாடல், திருநகர படலத்தினுடைய முதல் பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. மா உலகு எங்கும் மலர்த்தடம் ஆக தாவரு சீர்புனை தண்டக நாடே மேவிய கஞ்சமதா அதில் மேவும் தேவினை ஒத்தது சீர்பெரு காஞ்சி. மாவுலகு எங்கும் மலர்த்தடம் ஆக, இப்பெரிய உலகம், மிகுந்த சிறப்புடைய இவ்வுலகம் முழுவதுமாக ஓர் தாமரை குளம் போல வீற்றிருக்க, தாவரு சீர்புனை தண்டக நாடே, அங்கே சிறப்புமிக்க பெரும்புகழை உடைய இந்த தொண்டை மண்டலமே மேவிய கஞ்சமதா ஒரு தாமரை மலர் போல் வீற்றிருக்க, அதில் மேவும் தேவினை ஒத்தது சீர்பெரு காஞ்சி, அதிலே அந்த தாமரை மலரிலே வீற்றிருக்கின்ற பிரம்மனைப் போல இங்கே இருந்தது அந்த காஞ்சி மாநகரம் அத்துணை பெருமை உடையதாக விளங்கியது என்று காஞ்சி நகரத்தினுடைய பெருமையை நமக்கு எடுத்து இயம்புகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.